திடீர்னு வந்து விஜே பார்வதி வந்து பிக் பாஸ் கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. பிக் பாஸ் நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அவங்க வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக வந்து பிக் பாஸ் கிட்ட வந்து மைக்கில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னடா ஆச்சு உங்களுக்கு திடீர்னு, அதுவும் பார்வதி வாயிலேருந்து நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு வருதே அப்படிங்கிற மாதிரியே வந்து இருந்தது அதை பார்க்கும்போது. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா மொத்த வீடுமே வந்து ஒரு சில பேர் தவிர, இப்போ கம்ருதீன், பார்வதி, திவ்யா, சாண்ட்ரா இவங்க எல்லாரும் தவிர மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளியே போய் ஜாலியாக வந்து அந்த ஸ்விம்மிங் பூல் கிட்டே வந்து பாட்டு பாடினாங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் வந்து வெளியே பெட்டு போட்டு இப்போ அங்கே எல்லாருமே வந்து படுத்துட்டாங்க. அங்கே படுத்துட்டு இருக்கும் போது வந்து திடீர்னு வந்து நாய் குலைக்குது சம்மந்தமே இல்லாமல். அத்தனை மணிக்கு இதுக்கு முன்னாடி நடுராத்திரியில் நாய் குலைச்சி நம்ம இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதே கிடையாது. எல்லாருமே எழுந்து உட்காந்து செம ஷாக் ஆகுறாங்க. திவ்யா வந்துட்டு செம ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உள்ளேருந்து வெளியே வந்தோடனே வந்து திவ்யா வந்து என்ன நாய் குலைக்குது, நான் கூட விடிஞ்சிருச்சோன்னு நினச்சேன், சாண்ட்ரா வேறு தூங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து செம ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இப்போது கானா வினோத் வந்துட்டு இப்போ திரும்ப தூங்கினா கத்துமா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அங்கே எல்லாருமே சிரிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருக்குமே எதுக்குடா இந்த நாய் குலைச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு பக்கம் காட்டினாங்க, யாருக்குமே என்ன ரீசன் வந்து தெரியல. அதுக்கப்புறம் இன்னொரு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா பார்வதி வந்து தனியாக பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்டில் என்னோடய ஃபீலிங்ஸ் வந்து என்னோடய எமோஷன்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து மைக்கில் வந்து பேசிகிட்டு இருந்தா வந்து காட்டு காட்டினாங்க. ஸோ என்ன ஆச்சு என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரியல. பட் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடுராத்திரியில் முதல் முறையாக வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து நாய் குலைச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுவும் எல்லோரும் தூங்கின அப்புறம். ஸோ இதுதான் வந்து நடந்தது. அதே மாதிரி விஜய் பார்வதியும் வெளியே போகணுன்னு சொல்கிறாங்க, என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் காமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரிலாம் பிக் பாஸ் லைவ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.